இப்போது மொத்தமாக அது சார்
மொத்தமாக இங்கே இருந்து
துண்டா துண்டா போச்சு.
ஏரியா காட்டு பார்க்கல. 100 பேர் அப்போ தான் ஷாப்பில் இருந்து நிறைய கோல்டு. அப்போது இன்னும் எங்கேயோ ஏர் பிளாஸ்ட்டாக வந்து அங்கே வந்து பாறை மூடிக்கிச்சு. இப்போ துரைக்கிட்ட பேசுகிறாங்க, சார் நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், எங்களை காப்பாற்றுங்கன்னு. அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ வழி இல்லை, வேறு வழி இல்லை, 100 பாக்ஸ் வாங்கிட்டு பிளாஸ்ட் பண்ணி 100 பாடியும் எடுத்துட்டாங்க. இந்த மண் கொட்டி வச்சுக்கோங்க பாருங்கள், சைனட் மண். அந்த மண்ணில் வந்து மாதத்துக்கு 5 kg gold கொடுத்து அந்த கோல்டுக்கு போயின்னு இருக்கிற நேரத்தில் பெல்ட்டில் ட்ரக் ஆகிடுச்சு. அது க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு கழுவிச்சு.
ஆனால் எங்கள் அப்பா அந்த காலத்தில் எங்கள் அப்பா வந்து 40 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு கெனி நோவால் செத்துட்டாருங்க. அதுலேருந்து எங்கள் பசங்க படிக்க வைக்க முடியல, சாப்பாடுக்கு இல்லை, தண்ணி இல்லை, சுகாதாரம் இல்லை, எதுவுமே எங்களுக்கு இல்லை. ஏர் பிளாஸ்ட் ஆகும், கிராக் ஆகும், காற்று இல்லாத இடம், தண்ணி இல்லாத வரும், ஜட்டிலையும் பனியில் தான் வேலை செய்வோம். அவ்வளோ கடினமான வேலைங்க. நிறைய ஒவ்வொரு வீட்லேயும் கஷ்டமும் துன்பமும் பிரச்சனை தான் இருக்குதுக்கோசரம் ஒரு தொழிலாளி கூட நிம்மதி இல்லை. கை போந்து, கல் போந்து, தலை போந்து, கண்ணு போந்து, எவ்வளோ பேருக்கு எது எது விதமான ஸ்டைல் ஆகிடுச்சு.
நிறைய பேர் சார் அந்த மாதிரி எவ்வளோ பேர்.
இப்போ கீழே போகிறதுனால அந்த ஆஸ்துமா வந்து ஆரம்பித்து அவங்களுக்கு கேன்சர் வர வரைக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
இப்போது அந்த டஸ்ட்டு என்ன ஆகுதுன்னா லென்ஸில் போய் உக்காந்துச்சுன்னா அது நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, அது வந்து புள்ளி உயுது. புள்ளி உந்துச்சுன்னா சில்காஸ் சவுண்டு வரும். நம்ம பேசணும் அப்படி மூச்சு அப்படியே இஸ்கும், அப்படி இஸ்கும்.
குருன்னு வீட்டிலே கண்டுபிடிச்சிக்குவாங்க.
அது
வணக்கம் நேயர்களே. இப்போ நம்மோட KGFல அண்டர் கிரவுண்டில் வேலை பார்த்த இரண்டு முன்னாள் ஊழியர்கள் நம்ம கூட இருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கும்போதே தெரியும், படத்தில் பார்க்கும்போதே அது எவ்வளோ கஷ்டமான ஒரு வேலைன்னு. கிட்டத்தட்ட இங்கே KGFல அண்டர் கிரவுண்ட் மட்டும் 3 கிலோமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமான தூரத்தில் போய் தங்கம் எடுக்கிற வேலையை பார்த்த இரண்டு நபர்கள் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம். சார் உங்கள் பேர்?
என் பேர் சின்னையனுங்க.
எத்தனை வருஷமாக இங்கே KGFல வேலை பார்த்து?
நாங்கள் 2 தலைமுறை 3வது தலைமுறையில் இருக்கிறோங்க. எங்கள் அப்பா செய்தார், நான் செய்தேன், எங்கள் பையங்களாம் பசங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா அந்த காலத்தில் எங்கள் அப்பா வந்து 40 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு கெனி நோவால் செத்துட்டாருங்க.
என்ன வேலை சார்?
கெனி நோயின்னு சொல்லுவாங்க. அது சில்கான்ஸ் நோயில் காலமாயிட்டாருங்க. அப்புறமா நான் வேலைக்கு வந்தேன். நான் வேலைக்கு வந்து ஒரு 20 வருஷம் கூட வேலை செய்யலை. BGML close பண்ணிட்டாங்க. அதுலேருந்து எங்கள் பசங்க படிக்க வைக்க முடியல, சாப்பாடுக்கு இல்லை, தண்ணி இல்லை, சுகாதாரம் இல்லை, எதுவுமே எங்களுக்கு இல்லை. ரெண்டாவது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறோம் நாங்கள். எந்த விதமான வருமானமும் இல்லை. எங்களுக்கு அன்ஸ்கில்டுன்னு யாரும் வேலை கொடுக்க மாட்றாங்க. வயசாகி போச்சு. ரொம்ப கடினமான வேலையில் கஷ்டத்தில் இருக்கிறோம் நாங்கள்.
ஓகே சார், நீங்கள்லாம் அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ்.
அண்டர் கிரவுண்டில் போய் நாங்கள் வேலை செய்திருக்கிறோம். ஆனால் கீழே போனால் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போய் மிஷின் அடிச்சு தூசி, ஏர் பிளாஸ்ட் ஆகும், கிராக் ஆகும், காற்று இல்லாத இடம், தண்ணி இல்லாத ஒரு ஜட்டிலையும் பனியில் தான் வேலை செய்வோம். அவ்வளோ கடினமான வேலைங்க.
ஓகே சார், இப்போ கீழே போகிறதுனா நமக்கு லிஃப்ட்டு மாதிரி?
லிஃப்ட் இருக்குதுங்க. லிஃப்ட் மூலியமாக தான் கீழே 20 பேர் 10 பேர் போகிற அளவுக்கு இருக்குதுங்க. கீழே போயிட்டு இங்கேருந்து காற்று தண்ணி அது எல்லாமே சப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அது நாங்கள் காலையில் 6:30 மணிக்கு கீழே போயிட்டோம்னா 6-7 மணிக்கு போட்டால் சாயந்தரம் 4 மணி 3 மணிக்கு மேலே வருவோம். வந்தோடனே அப்புறம் வீட்டுக்கு போடுவோம். மறுபடியும் அதே மாதிரி காலையில் வருவோம், காலையில் போவோம்.
ஓகே சார்.
அந்த நாள்லேருந்து எங்களுக்கு சம்பளமெல்லாம் ஒன்றுமே அவ்வளோ இல்லைங்க.
ம்.
இப்போது அவங்க சம்பளத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத சம்பளம் எங்களுக்கு. சொல்லப்போனால் ஒரு குடும்பத்தை கூட நடத்த முடியாதுங்க. பேசிக் எதுவும் கிடையாது எங்களுக்கு. இப்போ பின்ஷனும் கிடையாது, எங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இதே நம்பிக்கை எங்களுக்கு வீடு வாசல் சொந்தம் எதுவுமே இல்லை. 3 தலைமுறை அங்கேயே இருக்கிறோம். வெளியே ஊருக்கு போனால் எங்களுக்கு யாருமே எங்களை அரவணைக்கிறதுக்கு யாருமே இல்லை. எங்களை கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க யாரும் கிடையாதுங்க. எல்லாம் இங்கே இருந்துட்டோம். அது மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறோம் ஐயா.
சார், இப்போ கீழே வந்து அவ்வளோ தூரம் போகணும். இப்போ சாப்பாடு அந்த விஷயங்கள்லாம் சாப்பாடெல்லாம் கீழே கொண்டு போக முடியும்?
சாப்பாடெல்லாம் கொண்டு போகிறது இல்லைங்க.
ம்.
காலையில் இங்கே கேன்டீன் இருக்குதுங்க. சில பேர் வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்து சாப்பிடுவாங்க. சில பேர் கொஞ்சம் எடுத்துன்னு போய் ஆறுதலுக்கு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. சாப்பாடு வசதி எல்லாம் இல்லைங்க. இங்கே கேன்டீன் கொடுக்குறதோட சரி. அதோட 3 மணிக்கு மேலே வந்தால் தான் டீ காஃபி கேன்டீனில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. இல்லை டைம் ஆச்சுன்னு வீட்டுக்கு கூட போய்டுவோம். சில நேரத்தில் அங்கே போய் குளிச்சுன்னு தண்ணி கிண்ணி ஊற்றின்னு தூசி தும்பெல்லாம் அழிச்சு போட்டு அதுக்கு பிறகு சாப்பாடு 3 மணி 4 மணி கூட ஆகிடும். சில பேர் இந்த மிஷின் அடிக்கிறவங்கெல்லாம் 4 மணி 5 மணி கூட ஆகிடுங்க. அவங்க வரத்துக்கு லேட்டாகும். நிறைய பேர் இந்த பிஜிஎம்எல்ல கீழே அண்டர்கிரவுண்டில் காலமாயிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் இந்த நோயால் எவ்வளோ பேர்.
என்ன மாதிரியான நோய்கள்லாம் அங்கே போ?
இந்த தூசிங்க, அந்த தூசி இருக்குது உள்ளே மிஷின் அடிக்கிற தூசி, இந்த அப்புறமா அந்த மிஷின் அடிக்கிற அந்த மருந்து வாசனைங்க, அப்புறமா காற்றுங்க, பலவிதமான காற்றுங்க உள்ளே. ஒரு சுரங்கத்தில் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு சுரங்கத்தில் ஒரு மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் பார்த்து இதாக ஆட்டோமேட்டிக்காக அந்த இதில் போய் பாடியில் உக்காந்துருதுங்க. அதாலே எவ்வளோ பேர் இப்போது அந்த காலத்தில் 30,000 பேர் 40,000 பேர் வேலை செய்தாங்க. இப்போ நாங்கள் எஸ்டிபி ஆகிட்ட பிறகு க்ளோஸ் ஆகிட்ட பிறகு நாங்கள் ஒரு 3000 சில்லற பேர் வேலை செய்தோம். 3000 சில்லற பேரில் கூட இப்போ பாதி பேர் காலமாயிட்டாங்க. ஒரு செட்டில்மெண்ட்டும் பார்க்கல, ஒரு நல்லது கெட்டதும் பார்க்கல, ஒன்றுமே இல்லை. ஒரு வீட்டில் 4 பேர் 5 பேர் எல்லாம் விதவை ஆகிட்டாங்க. எல்லாமே சின்ன சின்ன வயசில் விதவை ஆகிட்டாங்க. ஒருத்தர் கூட இன்றைக்கி வருமானமே இல்லை. ஒரு வீட்டில் 4 பேர் 5 பேர் கஷ்டத்தில் துன்பத்தில் சாப்பாடு இல்லாமல் கவலையோடு இருக்கிறாங்க ஐயா.
ஓகே சார், இப்போ கீழே போகிறதுனால அந்த ஆஸ்துமா வந்து ஆரம்பித்து அவங்களுக்கு கேன்சர் வர வரைக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம், இருக்குது ஆமாங்க. அது எங்களுக்கு அவ்வளோ நாங்கள் மெடிக்கலுக்கு எங்களுக்கு எதனா நாங்கள் கம்பெனியில் மெடிக்கல் கொடுத்தா போய் அந்த நேரம் பார்ப்போம். அது எப்படின்னா பலவீனம் நமக்கு ஒடுங்க ஒடுங்க அந்த பலத்தை அப்போ தான் காட்டுது. வாலிபத்தில் நம்ம உழைக்கிறோம். வாலிபம் ஒடுங்கின பிறகு ரத்தத்தோலாம் இறங்கின பிறகு எங்களுக்கு மீண்டும் அந்த பலம் ஒடுங்கும் போது அந்த நோயெல்லாம் அட்டாக் மேலே வருது. அதால் இப்போ ட்ரீட்மெண்ட்டு வெளியில் போனால் 1 லட்சம் 2 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. என் கையில் அந்த அளவுக்கு இல்லை. வந்த வரல எங்கே நாங்கள் இப்போ சிவில் ஹாஸ்பிட்டலில் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ஊசி கீசி போடணும் அப்படி கால் தொட்டு எவ்வளோ பேர் பாதிக்கு பாதி காலமாயிட்டாங்க.
Okay sir. இப்போ நம்ம நார்மலாக மேலே நடந்துச்சுன்னா, ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த பாடியை ரெக்கவர் பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் சரி பண்ணுறதோ உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிடலாம். இதுவே அண்டர் கிரவுண்டில் நடந்தால் அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது பார்த்துறதுக்கே
அதாவது பார்த்துருக்குறோம், அது நம்ம சில இடத்துல பார்த்துருக்குறோம். அது காப்பாற்ற முடியுது, காப்பாற்ற கீழே கூட எத்தனை பேர் கீழே போடுவாங்க. அப்புறமா அவங்க குடும்பத்தாரை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட பாடி ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு அனுப்பிச்சிடுவாங்க. அவங்க எடுத்துன்னு போய் அடக்கம். அவங்களுக்கு எதோ அந்த நேரத்தில் என்ன அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, மைனிங் சிஸ்டம் இருக்கா அவங்க கொடுப்பாங்க, அவ்வளோதாங்க.
ஓகே. இதில் மேலே எடுத்துகிட்டு வர்றது எவ்வளோ கஷ்டமான ஒரு ப்ராசஸ்?
கஷ்டந்தாங்க. அது ஒரு பாடி தூக்கின்னு வரணும்னா நம்ம அங்கேருந்து டச்சர் இருக்குது, டச்சரில் போட்டு கட்டி தூக்கின்னு லிஃப்ட்டுக்கு எடுத்துன்னு வருவாங்க. லிஃப்ட்லேருந்து மேலே வரும், மேலேருந்து ஆம்புலன்ஸ் ரெடியாக இருக்கும், எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. கை கால் ஒடிஞ்சிருந்தா ஏதோ அவங்க காப்பாற்று பண்ணுவாங்க. க்ளோஸ்ன்ட்டால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அவ்வளோதான். செத்துட்டான்னு பாடி எடுத்து கையில் கொடுத்துருவாங்க.
சார் உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து we Munusamy.
Okay. நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே வேலை பார்த்தீங்க?
இங்கே வந்து ரொம்ப வருஷமாக எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் இங்கே தான் இருக்குது, KGFல தான்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து மைன்ஸில் வேலைக்கு வந்து 17 வருஷத்தில் மைன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
சர்வீஸ்
3/3/95 எனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஆக்சிடெண்ட் ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, பண்ணாங்க. அதுக்குள்ளே கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க 2001. செட்டில்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டு என்ன 25 35ன்னாங்க. குஜராத் பேக்கேஜ், குஜராத்தில் என்ன ஸ்கீமு அது கொடுக்கல.
அதை கொடுக்கல,
கொடுத்து ஏதோ ஒன்று சொல்லி ஏமாற்றிட்டாங்க. 52% கொடுக்குறோன்னாங்க. அது 50% கவர்மெண்ட்டில் ஆயிரம்னா நான் கொடுத்துட்டேன் ஏன்னா ஒன்றுமே இது வரைக்கும் கொடுக்கல. ஆஃப் பேமெண்ட் கொடுத்தான்றாங்க, இது 50% இது பண்ணுறான்றாங்க, இன்னும் இது வரைக்கும் இல்லை. இப்போது இதே மைன்ஸ் வந்து விமல் வந்து ரிட்டையர்ட் ஆகினாக்கா அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு கொடுக்குறோம். ரிட்டையர்ட் ஆகிட்டா பிஜிஎம்எல்ல இல்லை. இப்போ நாங்கள் போனாக்கா நாங்கள் நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் பார்க்கணும்.
அரை சம்பளம் கூட கொடுக்கல.
ஓகே சார், நீங்கள் என்ன மாதிரியான வேலை இங்கே பார்த்தீங்க?
நாங்கள் வந்து அதாவது இந்த மண் கொட்டி வச்சுக்கோங்க பாருங்கள், சைனாட் மண். அந்த மண்ணில் வந்து மாதத்துக்கு 5 kg gold கொடுத்துருந்தோம்.
ம்.
அந்த கோல்டுக்கு போயின்னு இருக்கும் நேரத்தில் பெல்ட்டில் ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. அது க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு கழிச்சிருச்சு,
மம்டி சும்மா போச்சு
உங்கள் கை.
போயிடுச்சு, ஆயிடுச்சு. அது வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிக்கிறான்னா ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து 1000 ரூபாய். இப்போ எனக்கு 90%க்கு 90,000 கொடுக்குறான். வெறும் 75,000 தான் கொடுத்தாங்க அந்த நேரத்துக்கு, ஒரு புள்ளிக்கு அவ்வளோதான்.
அந்த நேரம்.
இப்போது அந்த டஸ்ட்டு என்ன ஆகுதுன்னா லென்ஸில் போய் உக்காந்துச்சுன்னா அது நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, அது வந்து புள்ளி உயுது. புள்ளி உந்துச்சுன்னா சில்காஸ் சவுண்டு வரும். நம்ம பேசணும் அப்படி மூச்சு அப்படியே இசுக்கும், அப்படி இசுக்கும் அது.
ஒரு குருன்னு வீட்டிலே கண்டுபிடிச்சிக்குவாங்க.
ஓகே சார். ஆக்சுவலாக அந்த இன்சிடென்ட் நடந்ததை கொஞ்சம் விலாவாரியாக சொல்கிறீங்களா? நீங்கள் சொல்லிட்டீங்க டக்குன்னு பெல்ட்டுன்னு.
ஆமாம்,
இப்போ எங்களை மாதிரி ஆளுக்குன்னா அது பெல்ட்னாலே என்னன்னு தெரியாது.
தெரியாது. அது வந்து கன்வர் பெல்ட்டுங்க.
ம்.
கீழே வந்து ஷூட் இருக்கும், மண் வந்து மேலே போவோம், புள்ளி. அந்த புள்ளியில் வந்து நேராக பைலர் போவோம். மண் போகும்போது இந்த சோடியம் சைனாய்டு அந்த வாட்டர் இருக்கும். அந்த வாட்டர் வந்து பைலருக்கு போகுது. அது ரொம்ப கேஸு. சைனைடுனாக்கா ஃபைசன் தானே. அந்த மண் போனோன்னா கோலி ஆகும், சிமெண்ட்டும் இதுவும். அது வந்து இந்த மாதிரி இடத்துல போடுவாங்க. போட்டு ஒரு 5000 6000 ஃபீட்டுக்கு ஜல்லி நம்ம லெவல் பண்ணலையா, அது டேங்க்லேருந்து ஸ்ப்ரே பண்ணாக்கா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துன்னு வந்துட்டு மேலே கார்பன் டேங்க்கு போவோம். கார்பனில் வந்து கோல்டெல்லாம் பிடிச்சிக்கும். அது மில்லுக்கு போவோம். மில்லுக்கு போயிட்டு அவங்க கெமிக்கல் போட்டு கோல்டு வேறு, சில்வர் வேறு, காப்பர் வேறு தனியாக பிரிச்சிடும். இப்போ நாங்கள் செய்துன்னு இருக்கும்போது பெல்ட்டு நின்று போய், பெல்ட்டு நின்னாக்கா எல்லாமே மண்ணெல்லாம் கொட்டிடும். அதனால் என்னடா பெல்ட்டு ஸ்டக் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது கபக்குன்னு கை வச்சு அது போர்மன் அங்கே இருந்தால் இருக்கணும்.
ம் ம்
ஆப்ரேட்டர் ஒருத்தர் இருப்பார். நான் ஸ்டாப் ஆகிட்டு இருக்குது, ஸ்டாப் பண்ணு, நான் சிக்னல் கொடுத்தா நீ போடணுன்னு. இவரு என்ன பண்ணிட்டாரு, நான் சொரண்டின்னு இருக்கும்போது நான் வெளியே வந்துட்டேன்னு ஆன் பண்ணிட்டார். கப்புன்னு கை போச்சு. இப்போது மொத்தமாக அது சார்
மொத்தமாக இங்கே இருந்து
துண்டா துண்டாக போச்சு.
ஏரியா காட்டு பார்க்கல
ஓகே. ஸோ இது உங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு.
இன்சிடென்ட்டு
ஸோ நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் கீழே ஆக்சிடெண்ட் ஆகி பாறை எல்லாம் விழுந்துருச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவாங்க?
அதான் சார், இப்போ அங்கே இருக்கிறவங்க அந்த கல் ஏதாவது விழுந்துச்சுன்னா பாறைகிற இது பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அது வந்து அங்கே இருக்கிற ஃபோன் பண்ணி ஏஜென்ட்டு வந்து அது மெத்தட் பிரகாரம் எடுத்துருவாங்க.
பிளாஸ்ட் பண்ணி எடுக்கணும்.
அவங்க எதுவுமே ஓரளவுக்கு அவங்களால எவ்வளோ மேக்ஸிமம் அது எடுக்க முடியுமோ எடுத்துருவாங்க.
அதாவது பாறை விழுந்துச்சுன்னா அதை பிளாஸ்ட் பண்ணி எடுப்பாங்க.
அது பிளாஸ்ட் பண்ணி எடுத்துருவாங்க.
பிளாஸ் பாடி மேலே பிளாஸ்ட் பண்ண மாட்ட முடியாது. ஆக்சுவலாக கையில் அடிச்சு கிடிச்சி பார் போட்டு கீர் போட்டு தூக்கிடுவாங்க.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு இங்கே கீழே மைனில் எத்தனை பேர் உயிரிழந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
நம்ம கேள்விப்பட்டு ஒரு 15-20 பேர் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஜாஸ்தியாக இருக்கும், ஜாஸ்தியாக
ஒரு 20 பேருக்குள்ளே இருக்கலாம். பிஜிஎம்எல்ல கால மாட்டாங்க. ஏன்னா மைஸ் த்ரோட்டு மாரிக்கு அது Edgar shaft, Gilbert shaft, ND shaft, இப்படி 4-5 ஷாஃப்ட்டு கோல் குண்டா சின்ன சின்ன ஷாஃப்ட்டு நிறைய இருக்குது. ஆனால் அங்கங்கே ஆயிருக்கும். அவ்வளோ எனக்கு மெமரி பவர் தெரில.
தெரியாது
எனக்கு கரெக்டாக இவ்வளோ இருக்குன்னு ஒரு மேக்ஸிமம் சொல்ல முடியாது.
சரி, இப்போ அண்டர் கிரவுண்டில் வேலை பார்க்கும்போது அந்த எச்சில் கூட படக்கூடாது, அந்த இடத்துல அவ்வளோ உஷ்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
பயங்கரமான ஹீட் ஐயா. காற்று வேக்காடு, காற்று ஒரு இடத்துல இருக்கும். கூலிங் கிடைக்கிறது கஷ்டம். வேக்காடு பயங்கரமான வேக்காடு. அப்படியே வேர்வை விடும், ஜட்டியெல்லாம் நனைஞ்சிடும், பேண்ட்டெல்லாம் நனைஞ்சிடும். அது மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல ஒரு மாதிரி காற்று, இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி, அப்படியே மாறி மாறி இருக்கும். ஒரே காற்று இருக்காது. 4-5 விதமான காற்று இருக்கும் ஒரே சுரங்கத்தில். இங்கே பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும், மேலே பார்த்தா ஒரு மாதிரி, அது மாதிரி. ஆனால் சில்லுன்னு காற்று அது வரும்போதே ஹீட்டாகிடும். அந்த ஹீட்லேயே பாதி உடம்பு கெட்டுடும் அப்படியே காற்று.
ஓகே சார், கீழே வந்து ஆக்சிஜன் கிடைக்குமா நம்ம சுவாசிக்கிறதுக்கு? இல்லை அதுக்கு தனியாக வந்து,
அதில் அந்த காற்று தான் வருது. அவங்க ஃபேன் போட்டு காற்று அனுப்புகிறாங்க.
இது ஃபேன் போட்டு
ஓ, அது தனியாக வந்து
தனி காற்று, அதுக்கு தனி காற்று, கம்ப்ரஸர் காற்று, மிஷின் அடிக்கிறதுக்கு வேறு காற்று.
கம்ப்ரஸர் போட்டு அனுப்புவோம்.
அதுக்கு
ஓகே சார். இப்போ வந்து கீழே வந்து மற்ற இதெல்லாம் ஓகே, உங்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் அப்படின்னு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்களா?
பாது மேலே தொப்பி கொடுப்பாங்க, பூட்டு கொடுக்குறாங்க, லைட்டு ஹெட் லேம்ப் கொடுக்குறாங்க, கை க்ளோஸ் கொடுக்குறாங்க, பெல்ட்டு கொடுக்குறாங்க.
ம்.
இவ்வளோ தாங்க.
ட்ரெஸ்ஸு மாதிரி எதுவும் கொடுக்குறதில்ல,
ட்ரெஸ் எல்லாம் எதுவும் எங்களுக்கு கொடுக்கல அவங்க. நாங்கள் போட்டுன்னு போகிற ட்ரெஸ் தான்.
நம்ம ஓன் ட்ரெஸ்
நாங்கள் எதோ பேண்ட்டு கீண்ட்டு எதனா பழசு கிசு மாட்டின்னு குஜியில் கிஜியில் வாங்கி போய் மாட்டின்னு போகிறது தான்.
வேறு எதுவும்
அவங்க யூனிஃபார்மாக இதுவரை அண்டர் கிரவுண்டுக்கோ எங்கேயுமே குத்துது கிடையாது.
அண்டர் கிரவுண்டில் கொடுத்தது கிடையாது.
Okay sir. இப்போ அங்கேருந்து மேலே வரும்போது எந்த மாதிரியான செக்கிங்லாம் இருக்கும் உங்களுக்கு?
அவங்க செக்யூரிட்டி இருக்காங்க சார், பஞ்சாப்காரன்னு சொல்லுவாங்க.
பஞ்சாப்
அவங்க வந்து பேண்ட்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக செக் பண்ணுவாங்க.
செக் பண்ணி அனுப்புவோம்.
ஒரே ஒரு இது 3-4 பேர் இருப்பாங்க. அப்படியே படி ஸ்டெப் ஸ்டெப்பாக எல்லோரும் செக் பண்ணி தான் வெளியே அனுப்புவாங்க.
இப்போ நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், சில பேர் வந்து அவங்களோட ஏதாவது ஒரு இதில் உபகரணங்களில் மறைச்சி எடுத்துட்டு வந்துருவாங்க கல்லை அப்படின்னு. அப்படிலாம் எடுத்து வர முடியுமா?
இல்லை சார், நம்மளால் எனக்கு தெரியல சார்.
வாய்ப்பு இருக்கா?
அது நான் வந்து ஆக்சுவலாக மிஷின் பாயிண்ட்டுக்கெல்லாம் நம்ம போனதில்லை. நாங்கள் வந்து அதாவது கேஜின்னு சொல்லுவாங்க, அது ட்ராமிங், அது பொருள் போகிறது பொருள் மெயின் கேஜிலே தான் இருப்போம். புருஷோத் போர்மன் வந்தார்லே அவர் நாங்கள்லாம் ஒன்று. இவர் புருஷோத் வந்தார், நாங்கள்லாம் ஒன்று. எனக்கு ஆண்ட உள்ளவே அவ்வளோவா தெரியாது. சொல்கிறது தான் நான் கண்ணால் பார்த்ததில்ல. அது நீ இப்போ அவங்க சொல்கிறது தான் நான் உனக்கு சொல்லணும். எனக்கு மிஷின் பாயிண்ட்டும் தெரியாது, அப்புறமா எதுவும் தெரியாது. சொல்லுவாங்க அப்படி இருக்குதுன்னு. நாங்கள் வந்து லிஃப்ட்டில் தான் வேலை செய்து போகிறோம். அப் அண்ட் டவுன் 3 ஷிஃப்ட் வேலை. சாமான் போகிறது, பொருள் எடுக்கிறது, பொருள் எடுத்துன்னு போகிறது, இதில் வேலை செய்யுது நான்.
இது இந்த லிஃப்ட் ஒர்க் மட்டும்தான்?
லிஃப்ட்டில் வேலை. ஆமாம், அந்த வேலை தான் எனக்கு நான் அந்த வேலை தான் இருந்தேன் கடைசி வரலும்.
Okay sir. இப்போ அங்கே வந்து கீழே வந்து அந்த பாறைகளை உடைக்கிறதுக்கு ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்களா, இல்லை நார்மலாக நம்ம இதை வச்சு தான்?
ட்ரில்லு
எல்லாம் ட்ரில் போட்டு தான் கல் உடைப்பாங்க ஐயா, பிளாஸ்ட் பண்ணுவாங்க.
ட்ரில் போட்டு பிளாஸ்ட் பண்ணும்.
எப்படி நம்ம இப்போ கோர் மைஸு அங்கங்கே ப்ரைவேட்டில் எடுக்கிறாங்க, இப்போ மலைங்களில் வச்சு பிளாஸ்ட் வச்சு எடுக்கிறாங்க, அதே தான் சுரங்கத்தில் எப்படி நம்ம பிளாஸ்ட் போட்டு எடுக்கிறோம் அதே தான்.
தொலை போட்டு
இப்போ கிணறு எடுக்கிறோம், தண்ணியில் வரலன்னா எப்படி பிளாஸ்ட் வச்சு கல் எடுத்து மாதிரி அந்த மாதிரி தான்.
Okay sir. இப்போ மைன் மூடி கிட்டத்தட்ட 22 வருடங்கள் கிட்ட 23 வருடங்கள் ஆயிடுச்சு.
23 சார். ஆமாம்,
அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது அரசாங்கத்து மூலியமாக ஏதாவது உதவியோ இல்லை வேலை
இது
ஒன்றும் கிடையாது சார்.
வாய்ப்போ?
வேறில் ஒன்றுமே இல்லை.
ஹாஸ்பிட்டல் சலுகையே இல்லை,
ஹாஸ்பிட்டலில் எத்தனையோ பேர் காலமாயிட்டாங்க ஐயா.
சும்மா மூடி கிடக்குது.
சார் நிறைய ஒவ்வொரு வீட்லேயும் கஷ்டமும் துன்பமும் பிரச்சனை தான் இருக்குதுக்கோசரம் ஒரு தொழிலாளி கூட நிம்மதி இல்லை. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். நாங்கள் இருக்கிறது எங்கள் வட்டாரத்தில் கோரமண்டலில் இருக்கோம், டேங்க் பிளாக்கில். ஆனாலும் எவ்வளோ பேர் காலமாயிட்டாங்க. எவ்வளோ வீட்டில் இன்றைக்கி வருமானம் இல்லை. 2-3 பொட்டை பிள்ளைங்க கல்யாணம் ஆகுதுக்குது, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகுதுக்குது, வீடு இல்லை. ஒரே வீட்டில் 8 பேர் 10 பேர் குடும்பம் பண்ணுறாங்க. படுக்க வசதி இல்லை. எங்களுக்குன்னு சொந்தம்னு சொல்ல ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணால் நாங்கள் எங்கே போகிறதுன்னு அப்படின்ற நிலைமையில இருக்குது. ஒரு அதுவே இப்போ வீட்டில் நாலு இப்போ 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க 4 பிள்ளைங்க ஆயிடுச்சு, மரும ஆயிடுச்சுன்னா அதுவும் கஷ்டம். இது பேர பிள்ளைங்க ஆகிட்டா அது கஷ்டமாக, அளவுக்கு மீறி பிரச்சனை தாங்க வீட்டில். ஒரு குடும்பத்தில் கூட நாங்கள் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லவே முடியாது. எங்கேயோ ஒருத்தர் 2 பேர் வேலை செய்வாங்க அவங்க வீட்டில் பசங்க. அவங்க கல்யாணம் பண்ணால் அவங்க தனியாக போட்டாங்கன்னா அவர் அவங்க அப்பா அம்மா எங்கள் மாதிரி தான் கஷ்டத்தில் இருக்கணும்.
இப்போ இது கவர்மெண்ட்டுக்கு நல்ல தங்கம் எடுக்கிறது அப்படின்றது ஓரளவுக்கு லாபகரமாக தான் இருந்தது. அவங்க அந்த சமயத்தில் நீங்கள் வேலை பார்த்த சமயத்திலேயே உங்களுக்கான ஊதியங்கள் அப்படின்றது எவ்வளோ இருந்தது? குறைவுன்னு சொல்லிட்டீங்க, எவ்வளோ கொடுத்தாங்க உங்களுக்கு
4 சில்லறை, 4 சில்லறை, 4500 ரூபாய் ஒரு அப்போது இல்லை, அது பேசிக் ஏறினே வருது இல்லையா?
ஒரு மாதத்துக்கு?
லாஸ்ட் பேமெண்ட் வந்து 4500 ரூபா, 4500.
அவ்வளோதான் உங்களுக்கு அதிகபட்ச சம்பளமே அவ்வளோதான் இருக்கும்.
அது அவ்வளோதான். அதிகபட்சம் அவ்வளோதான். 4500 லாஸ்ட் நாங்கள் வாங்குனது அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் இன்க்ரிமெண்ட் எது இப்போ பென்ஷன் உங்களுக்கு எதுவுமே இல்லையா சார்?
ஒன்றும் கிடையாது, பென்ஷனே இல்லை.
இல்லை சார்,
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே சாரோட ஒரு ஆக்சிடென்ட் நாங்கள் கேள்விப்பட்டதுலேயே ரொம்ப இதாக இருந்தது.
ம்
சில பேருக்கு கை கால்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் சார் அந்த மாதிரி எவ்வளோ பேர்.
ஆமாம், கால் போந்து, கை போந்து, கல் போந்து, தலை போந்து, கண்ணு போந்து, எவ்வளோ பேருக்கு எது எது விதமான ஸ்டைல் ஆகிட்டுக்கு
இப்போது இந்த உரிகம் போஸ்ட் ஆஃபீஸ் தெரியுங்களா?
ம்.
அப்போது வெள்ளைக்காரன் காலத்தில் 100 பேர் அப்போ தான் ஷாப்பில் இருந்து நிறைய கோல்டு. அப்போது இன்னும் எங்கேயோ ஏர் பிளாஸ்ட்டாக வந்து அங்கே வந்து பாறை மூடிக்கிச்சு. இப்போ துரைக்கிட்ட பேசுகிறாங்க, சார் நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், எங்களை காப்பாற்றுங்கன்னு. அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ வழி இல்லை, வேறு வழி இல்லை, 100 பாக்ஸ் வாங்கிட்டு பிளாஸ்ட் பண்ணி 100 பாடியும் ஏற்றுட்டாங்க. அது அப்போது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து அப்போது
சொல்கிறது. அப்போது சுதந்திரம் வாங்க முன்ன காட்சி சொல்கிறேன்.
அப்போ உள்ளே மாட்டிக்கிட்டா வெளியில் வர்றதுக்கு வழியெல்லாம் கிடையாது.
வர்றதுக்கு வழி இல்லை. அப்போ தான் அது ஓப்பன் பண்ணது.
வேறு
ஓப்பன் பண்ண அன்றைக்கே அப்போ இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு மேலே புகை வந்துன்னு இருக்கும் பாருங்கள். நீங்கள் போனீங்கன்னா கூட பாருங்கள், இதே road 5 lanes road.
Okay sir, விரைவில் அரசாங்கம் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த
இருக்குது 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 செய்வாங்கன்ற எண்ணம்.
சரி சார், ஏதோ கவர்மெண்ட்டை நம்பின்னுக்கிறோம்.
நீங்கள் கவர்மெண்ட் நம்பினுக்கிறோம்.
நாங்கள் எதனா உதவி பண்ணாக்கா எல்லாமே.
கவர்மெண்ட்டு கரெக்டாக செய்தாங்கன்னா எங்களுக்கு நிம்மதி தான். பின்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். செட்டில்மெண்ட்டு பண்ண வரல, இந்த வீடு கூட எங்களுக்கு சொந்தம் கொடுக்குன்னு சொல்லிக்கிறாங்க, கொடுக்குறதுக்கு இப்படியெல்லாம் எதனா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நாங்கள் அவங்களுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம், கவர்மெண்ட்டுக்கும் நன்றி சொல்லுவோம், உங்களுக்கும் நன்றி சொல்லுவோம். டிவி எடுத்து உங்கள் 3-4 பேர் கூட நாங்கள் நன்றி சொல்ல காத்துன்னு இருக்கிறோம். கவர்மெண்ட்டுக்கு இந்த நியூஸ் போய் கிடைக்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய ஆசை.
கண்டிப்பாக நல்லதே நடக்கும் சார்.
சரி சார், thank you.
நன்றி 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 நன்றி.
வணக்கம் சார்.